ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பிகே அஃபிஷியல். ஸோ நான் உங்கள் எல்லாருக்குமே வந்து சாரி சொல்லிக்கிறேன். ஸோ எதனால் பார்த்தீங்கன்னா, என்னால் வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் போட முடியல. காரணம் எடிட்டிங் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எடிட்டிங்காக கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ வந்து கண்டென்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இப்போ நம்ம நிறைய வீடியோ கலெக்ஷனும் போட்டாச்சு, வரலாறு வீடியோஸும் போட்டாச்சு, இன்டர்வியூ வீடியோஸும் போட்டாச்சு. இப்போ புதுசாக வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம்னு யோசிச்சு யோசிச்சு என் முடி கொட்டினது தாங்க மிச்சம். உங்களுக்கு ஏதாவது நம்ம புதுசாக ட்ரை பண்ணலாம், இப்படி ஒரு வீடியோ பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா அதை கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். யாருடைய கமெண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தோன்ற ஒரு ஐடியாவை கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்காக ஒரு கொஷின் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டு ரக காளைகள் வந்து எக்கச்சக்கமான ரகங்கள் இருக்குங்க. ஸோ அதில் வந்து அழியிற தருவாயில் இருக்கிற சில நாட்டு ரகங்கள் இருக்குது. அதில் ஐந்து ரகங்கள் பேர் வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து இப்போ ஒவ்வொரு போடுற ஒவ்வொரு வீடியோஸ்லையும் ஒவ்வொரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து சொல்லலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குங்க. ஸோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடிட்டர்ஸ்க்கு தாங்க. எடிட்டர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகலாம். புதுசாக ஸ்டார்ட் ஆகிற எடிட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிகைனர்ஸ் அவங்களுக்கும் வந்து யூஸ் ஆகுன்ற நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை சொல்லலாமா வேணாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம ஓகேன்னு எத்தனை நிறைய ஓட்டு வருதோ கண்டிப்பாக வந்து அதை பண்ணலாம். அண்ட் மறக்காமல் இந்த மூணு விஷயத்தையுமே பண்ணிடுங்க. இது எல்லாத்தையுமே கமெண்ட்ல பண்ணிட்டு யார் யாருக்கெல்லாம் நம்ம நாட்டு ரகமான காளைகள் பிடிக்குமோ அவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பில்டப்போட வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஓகேங்க, இப்போ நம்ம பார்க்க போகிற காளை வந்து அதிகபட்சம் நம்ம வந்து நிறைய சிறப்பு நேர்காணல் எடுத்திருக்கோம், வரலாறு வீடியோ போட்டிருக்கோம், அதுக்கும் மேலே ஹோம் வீடியோஸும் போட்டிருக்கோம், வீடியோ கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி நிறைய போட்டிருக்கோம். ஸோ அதில் வர காளைகள் எல்லாமே ஒரு பத்து வருஷமோ இல்லை அஞ்சு வருஷமோ, அதிகபட்சம் நான் எடுத்த வீடியோஸ்லேயே பதினஞ்சு வருஷம் வச்சுருக்காங்க அந்த காளைகளை. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற காளை வந்து இருபத்தஞ்சு வருஷமாக வச்சுருக்காங்க. ஷாக் ஆகிட்டிங்களா? நானும் தான் இதே மாதிரி ஷாக் ஆனேன். ஸோ நம்பலைன்னா அந்த உரிமையாளரே சொல்கிறத கேளுங்க.
இது வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது.
கேட்டிங்களா? இது இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு ஷாக் ஒன்று இருக்குது.
ஐயையோ, அன்னைக்கு நானா த்ரிஷா கொண்டு வந்தான். வரலன்னா நான் வீடியோ போட மாட்டேன்னு சொன்னான். இன்னைக்கு என்னத்த பண்ண போறானு தெரியலையே.
பயப்படாதீங்க. இந்த வீடியோவில் நீங்கள் நினைக்கிற மாதிரி த்ரிஷாவோ இல்லை வீடியோ போட மாட்டேன் இதுக்கு மேலே அந்த மாதிரி எதுவுமே சொல்ல போகிறதில்ல. ஸோ அந்த ஷாக் என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு களத்தில் ஒரு காளை அவுக்குறோன்னா எத்தனை பேர் வச்சு அவுப்பீங்க, எவ்வளோ செலவாகுன்றதை நீங்கள் கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. பட் இவங்க வந்து ஒரு ரெண்டே பேர், ரெண்டு பேரோ இல்லை நாலு பேரோ வச்சு நாங்கள் வந்து ஒரு தெருவில் காளையை அவுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. இதையும் நான் சொல்லி நீங்கள் நம்ப நம்பலைன்னா உரிமையாளருடைய வாயாலேயே சொல்லி கேளுங்க, போடுறேன்.
மாட்டுக்கு எத்தனை பேர்னா வெறும் ரெண்டே பேர் தான் பிரித்து விடுவோம். ரெண்டு பேர் மினிமம் நாலு பேர், அவ்வளோதான்.
இதையும் கேட்டிங்களா? சரி, ஓகே, டைம் மிஸ் பண்ணாமல் இவனுடைய வரலாறு நம்ம பார்ப்போம். இவன் பார்த்தீங்கன்னா ஆரட்டாங்குடிசை ROLEX அப்படின்னு இவனுக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க. இவனை எடுத்தது சராசரியாக இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதோடைய கரெக்டான டேட் வந்து யாருக்குமே தெரியல. இவனை வந்து இந்த உரிமையாளருடைய அண்ணன் போலீஸ் மகி அண்ணன் அவர்கள் வந்து இந்த காளையை வந்து கண்டில் வந்து இவங்களுக்கு ஏழுமலை பட்டி அப்படின்னு சொல்லி அந்த பட்டியில் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. சின்ன வயசில் எடுத்ததுமே எல்லா காட்டு மாடுங்க போலவே இதுவும் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்திருக்கு, ரொம்ப வீட்டை அடங்காமல் இருந்திருக்கு. போக போக இவரை வளர்க்க வளர்க்க வீட்டில் இருக்கவங்க மேலே வந்து அதிக பாசம் வந்துருச்சு அவனுக்கு. ஸோ வந்ததுனால வீட்டில் வந்து எல்லாரையுமே வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டான். எல்லாரையுமே வந்து சேர்க்குறான். அதிகபட்சம் தெருவில் ரெண்டோ இல்லை நாலு பேரோ, நீங்கள் ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க, ரெண்டோ இல்லை நாலு பேரோ பிடிச்சிட்டு போய் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த காளையை நாலு முறை ட்ரை பண்ணேங்க சிறப்பு நேர்காணல் எடுக்கிறதுக்கு. நாலு முறையுமே முடியல. ஸோ அது என்னன்னு காரணம் வந்து நான் அப்புறம் சொல்கிறேன். நாலு முறை இவருடைய வந்து ஒரு சிறப்பு நேர்காணல் எடுக்கலாம் எடுக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணி நாலு முறையுமே வந்து ஃபெயிலியர் தான். சரி, இவரை வந்து மிஸ் பண்ணக்கூடாது, இருபத்தஞ்சி வருஷமான இருக்க காலை இவரை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவருடைய வரலாறு வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஐடியாவோட இந்த வீடியோ ஷார்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இவருடைய வரலாறு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஷார்ட்டாக இருக்கலாம் மேபி. இப்போ அடுத்த வருஷம் மூஞ்சிர்பட்டு களத்தில் கண்டிப்பாக நான் அவுப்பேன்னு சொல்லியிருக்காரு. வருஷா வருஷம் தவறாமல் மூஞ்சிர்பட்டு ஆரட்டாங்குடிசை இது ரெண்டு களத்தில் மட்டும்தான் அவுத்துட்ருக்காங்க. என்னடா ஓவராக பில்டப் மட்டும் பண்ணுறீங்க, அது தெருவில் எப்படி தாண்டா போகுது, வீடியோவாச்சும் போடாண்டா உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஸோ இவர் வந்து மூஞ்சிர்பட்டுலையும் ஆரட்டாங்குடிசையிலும் விட்ட வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், பாருங்கள்.
இதுதாங்க இவருடைய ஆட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மாடு வயசு முதிர்வு காரணத்தினால எல்லாமே சேல் பண்ணிட்டுறாங்க, விற்பனை செய் செஞ்சுறாங்க. ஸோ இவங்களையும் நான் கேட்டேன், வயசு வந்து இருபது இவ்வளோ வயசு ஆயிடுச்சு, நீங்கள் வந்து சேல் பண்ணலையா, நீங்கள் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டிருந்தேன். இல்லை இல்லை, நாங்கள் வந்து அது இறந்தாலும் வீட்டிலே இறக்கட்டும், அதனால் நாங்கள் வந்து அதை கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லார்கிட்டையுமே இருந்து வர ஒரே ஒரு பதில் இது மட்டும்தாங்க, அது செத்தாலும் எங்கள் வீட்டிலே செத் சாகணும், நான் வந்து வெளியே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ROLEX கிளப்ஸுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அடுத்த வருடம் மூஞ்சிர்பட்ட காலத்திலையும் ஆல்டாங்குடிசா காலத்திலையும் வந்து வெறித்தனமாக வந்து இன்னும் சூப்பராக போக என்னுடைய Paichal Kaalai சார்பாக மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இவங்க கிட்ட இன்னும் ரெண்டு காளைகள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த காளைகளுடைய ஃபோட்டோஸ் கிடைக்கல, இருந்தாலும் அவன் கிடைச்சா நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா அந்த காளைகள் வந்து விற்பனை தானா. நம்மளுடைய இன்னொரு பேஜ் இருக்குது இன்ஸ்டாவில், டிஎன் ஒன்று த்ரீ வேலூர் Paichal காளைகள் சேல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ் இருக்குது. ஸோ அந்த பேஜில் அப்லோட் பண்ணுறேன். யாருக்காச்சும் வேணும்னா அதை அவங்கள காண்டாக்ட் பண்ணி அந்த காளையை எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோவை ரொம்ப ஷார்ட்டாகவே முடிக்க போகிறேன். ஏன்னா இவருடைய டீட்டெயில்ஸ் வந்து அவ்வளோ வந்து கிடைக்கவே இல்லைங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக வச்சுருக்கிறதுனால எந்தெந்த வருஷம் எந்தெந்த களத்தில் போட்டோம் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து கேட்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கும் வந்து எனக்கு ஞாபகம் இல்லைங்க, இருக்கிற டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம நேரில் ஒரு நேர்காணல் எடுத்திருந்தோம்னா வந்து இன்னும் பல கேள்விகள் கேட்டிருக்கலாம். பட் அதை வந்து ஒரு நாலு முறை வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வந்து எடுக்க முடியாத காரணத்தினால ஒரு வரலாறாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கவர் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளில் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனே உடனே ஃபோனை தேடி வரும்.